நேஷாய நமக முருகாசரணம் பழனிமலை முருகாசரணம் தைப்பூசமன்று இரவு முழுவதும் பழனிமலை எங்களுக்கு சொந்தம் என்று எடப்பாடி மக்களின் பக்தி பரவசம் பற்றி இப்பதிவில் காண்போம் பழனிமலை முருகன் கோவிலில் யாருக்கும் இரவு நேரத்தில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது யார் மலை ஏறினாலும் முருகப்பெருமானை தரிசித்ததும் கீழிறங்கிவிட வேண்டும் அதுதான் நியதி ஆனால் எடப்பாடி எனப்படும் எடப்பாடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் தைப்பூசத்துக்குப் பிறகு ஒரு நாள் பழனிமலை கோவிலில் இரவு தங்கி வழிபடுகிறார்கள் யாருக்குமே இல்லாத உரிமை இவர்களுக்கு எப்படி வந்தது வள்ளி மகள் எங்களது குலத்தில் பிறந்தவள் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதால் முருகன் எங்கள் மருமகன் எங்கள் மருமகனுக்கு வருடா வருடம் தைப்பூசம் முடிந்ததும் சீர்கொண்டு வருகிறோம் என்று உரிமையுடன் கூறுகிறார்கள் எடப்பாடி மக்கள் எடப்பாடி கிராம மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக திரண்டு தைப்பூசத்துக்குப் பிறகு ஒரு நாள் ஆடி பாடி கொண்டாடியபடி பழனிக்கு வருவார்கள் அவர்கள் கோவிலுக்குள் நுழைந்த பிறகு அந்த நாள் முழுவதும் கோவில் அவர்களது கட்டுப்பாட்டில்தான் இருக்கும் அன்று இரவு முழுவதும் அவர்கள் மலையிலே தங்கி கொண்டாடுகிறார்கள் இது குறித்து விசாரித்தோம் அப்போது பல சுவாரஸ்யமான தகவல்கள் தகவல்களை கிராமத்தினர் பகிர்ந்து கொண்டனர் பழனிமலை முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவுக்கான கொடி ஏற்றப்பட்டதும் எடப்பாடி கிராம மக்கள் பாத யாத்திரைக்கான கங்கணம் கட்டி விரதத்தை தொடங்கி தொடங்கி விடுவார்கள் சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை பாலின வித்தியாசம் இல்லாமல் ஒட்டுமொத்த கிராமமுமே இருப்பர் பழனி ஆண்டவரை தரிசித்து வீடு வந்து சேர்ந்ததும் படையல் போட்ட பிறகுதான் அவர்களின் விரதம் நிறைவு பெறும் இடைப்பட்ட நாட்களில் முருகனுக்கு படையல் போடுவதற்கு முன்பு பச்சை தண்ணீரை கூட குடிக்க மாட்டார்கள் அந்த அளவுக்கு பக்தியுடன் விரதமிருந்து தன் மறு மருமகனை வழிபடுவார்கள் எடப்பாடி மக்கள் எடப்பாடி பழனிமலை முருகன் பழனிக்கான பாத யாத்திரைக்கு முன்பு எடப்பாடியே விழா காவலம் போனோம் பழனிமலை முருகன் கோவிலை போன்றே மாதிரி கோயிலை பெரும் பொருள் செலவில் அமைத்து பெருவிழா எடுப்பார்கள் எடப்பாடியில் பூஜை நடைபெறும் போது பழனி மலையில் இருக்கும் முருகன் எடப்பாடிக்கு வந்து விடுகிறாராம் எடப்பாடி மக்களின் பாத போது அவர்களுடன் முருகனும் சேர்ந்து பயணிப்பதாகவும் நம்பிக்கை ஆயிரக்கணக்கான எடப்பாடி மக்கள் சர்க்கரை காவடி கரும்பு காவடி இளநீர் காவடி தீர்த்த காவடி என்று விதவிதமான காவடி எடுத்து பெரும் கொண்டாட்டத்துடன் பழனிமலை முருகன் முருகனை நோக்கி நடக்க ஆரம்பிப்பார்கள் இவர்கள் தமது காவடியை அலங்கரிக்க பனாங்கு என்ற கைவேலைப்பாடுகள் நிறைந்த பட்டு துணியை பயன்படுத்துகிறார்கள் இவர்களில் சிலர் மச்சக்காவடி எடுத்து ஆடி வருவார்கள் முருகனின் உத்தரவு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களால் மட்டுமே மச்சக்காவடியை எடுக்க முடியுமா எடப்பாடி மக்கள் கிராமம் காவடி எடுத்தவர்கள் எடப்பாடி மக்கள் கிராமம் காவடி எடுத்தவர்கள் போக மற்றவர்கள் முருகன் மீது கோலாட்ட பாடல்களை பாடியபடி வருவார்கள் இவர்களின் ஆட்டத்தில் நாலாம் நாடி எட்டாம் நாடி சென்னி மலை கொட்டு என்று பலவிதமான கொட்டுக்கள் இடம்பெறும் எடப்பாடி பக்தர்களின் தனி சிறப்பு குடையாட்டம் இது பழங்காலம் தொட்டே முருகனுக்குரிய ஆட்டம் ஆட்டம் பாட்டத்துடன் பழனிமலை நோக்கி வரும் எடப்பாடி மக்கள் வரும் வழிகளில் பூஜை மற்றும் அன்னதானங்களை செய்து வருவார்கள் வருகிறார்கள் பழனியை அடைந்ததும் படி பூஜை செய்வர் அதைத் தொடர்ந்து மலை ஏறியதும் கோவிலில் வெளிப்பிரகாரத்தில் ஓம் என்று மலர் அலங்காரம் செய்து வழிபடுவார்கள் இவர்களது கூட்டு வழிபாடான விபூதி படைத்தல் நிகழ்வு சிறப்புமிக்கது ஒவ்வொருவரும் சுமார் ரெண்டு கிலோ அளவிலான விபூதியை குவித்து அதில் கால் கிலோ அளவுக்கு கற்பூரத்தை வைத்து கொளுத்தி பிறகு தேங்காய் உடைத்து முருகனை வழிபடுவார்கள் தேங்காய் உடைக்கும்போது எடப்பாடி மக்கள் அரோகரா என்று பக்தி பரவசத்துடன் எழுப்பும் சத்தம் மலையாடி வாரம் வரை கேட்கும் அந்த விபூதியை வீடுகளுக்கு கொண்டு சென்று பூசிக்கொள்வார்கள் கோவிலில் இரவு தங்கும்போது அவர்கள் முருகனுக்கு படைக்கும் பஞ்சாமிரதத்தை தாங்களே தயாரித்துக் இதற்காக மலையேறும் போதே மூட்டை மூட்டையாக சர்க்கரை மலைவாழைப்பழம் ஆகியவற்றை கொண்டு செல்வார்கள் அதை முருகனுக்கு படைத்துவிட்டு பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கி விடுவார்கள் பழனி எடப்பாடி கிராம மக்கள் முருகனுக்கும் எடப்பாடி மக்களுக்குமான பிணைப்பு கதைகள் பல உண்டு நாங்கள் பல நூறு வருஷமாகவே பழனி மலை முருகனை வழிபட்டு வரோம் முருகன் பெத்தவங்க மேல கோவப்பட்டு பழனிமலைக்கு வரும் வழியில அவருக்கு பசி எடுத்தது அப்போ வழியில ஒரு தோட்டத்தில் நிறைய பொண்ணுங்க தினை அறுவடை செஞ்சுட்டு இருந்தாங்க அவங்க கிட்ட முருகன் சாப்பாடு கேட்டு இருக்காரு பண்ணைக்காரர் திட்டுவாருன்னு சொல்லி யாரும் அவருக்கு உணவு கொடுக்கல ஆனா அங்க வேலை செஞ்ச ஒரு பொண்ணு மட்டும் முருகனுக்கு திணை கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்டாரு முருகன் இதை கேள்விப்பட்ட பண்ணைக்காரு அந்த பொண்ணை வேலை விட்டு அனுப்பிட்டாரு கூலியும் கொடுக்கல அந்த பொண்ணு அழத் தொடங்கிட்டா இதை பார்த்த முருகன் அந்த பெண்ணையும் தன் கூட பழனிக்கு அழைச்சிட்டு வந்து மனம் முடிச்சிட்டாரு அந்த பெண் தான் எங்கள் ஊர் வள்ளி வள்ளி எங்கள் வீட்டு மக முருகன் எங்கள் ஊர் மருமகன் முருகனுக்கு சீர்கொண்டு வரது எங்களோட உரிமை என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் எடப்பாடியை சேர்ந்த ஒரு பெரியவர் மலைக்கோவில் மலைக்கோவில் பெரிய தேர் ஒரு சமயம் குழியில் சிக்கிருச்சு யார் இழுத்தும் தேர் நகரல யானையை கூட கட்டி இழுத்தாங்க ஹம் தேர் ஒரு இன்ச் கூட நகரலையாம் அப்போ எங்க ஊர் மக்கள் இழுத்தபோது தான் தேர் நகரிச்சாம் அதை பார்த்த மன்னர் எங்களுக்கு செப்பு பட்டயம் ஒன்று கொடுத்தாரு அந்த பட்டயம் மூலம்தான் நாங்க மலைக்கோயில் தங்குறதுக்கு உரிமை பெற்றோம் நாங்க மலையில தங்குறப்போ ராக்காவலர்களை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க முருகனுக்கு செய்யற பூஜையை கூட நாங்களே செஞ்சுக்குவோம் முருகன் சன்னதிக்கு முன்னாடி எங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி தீர்த்துக்குவோம் ராத்திரி பட்டிமன்றம் பாட்டு கச்சேரின்னு கொண்டாட்டம் தூள் கிளப்பும் இங்கிருந்து எடுத்துட்டு போற விபூதியைத்தான் நாங்கள் பூசுவோம் உடம்பு சரியில்லாட்டி இந்த திருநீற்றை பூசினா போதும் எங்களோட மருமகன் அருளால எல்லா வியாதிகளும் சிட்டா பறந்து போகும் பழனி முருகன் தான் எங்களோட குல தெய்வம் அவரை கடவுளாக பார்க்கறத விடவும் எங்கள் மருமகனாக தான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்கின்றனர் இந்த எடப்பாடி மக்கள் பழனிமலை முருகாசரணம் நன்றி